வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அம்மான் பச்சரிசி அப்படிங்கிற ஒரு மூலிகை செடியோட பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மூலிகையை வந்து எந்தெந்த மாதிரி உடல் உபாதைகளுக்கு அதை எப்படி எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. மருத்துவ குணம் நிறைந்த இந்த செடிக்கு சித்திர வல்லாதி, சித்திர பாலாவி, சித்திர பாலாடை அப்படின்னு வேறு சில பெயர்களும் இருக்குது. இந்த அம்மான் பச்சரிசி செடியை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த செடியை பார்த்தீங்கன்னா ரெண்டு இலைகள் சேர்கிற இடத்துல வந்து பூ பூத்துருக்கும். அந்த மாதிரி ரவுண்டாக பூ பூத்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த செடியை உடச்சிங்க அப்படின்னா அதில் வந்து வெள்ளையாக பால் வரும். சரி, இந்த செடியோட பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த செடியோட இலைகளை எடுத்து, அதாவது பூச்சிகள் அல்லது நோய்கள் எதுவும் தாக்காமல் நல்ல பசுமையான இலைகளாக சேகரித்து அதை வந்து கழுவிடணும். கழுவி நல்லா அரைச்சி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து அதை வந்து ஒரு டம்ளர் பாலில் கலக்கி தினமும் காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு நேரமும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா பாலூட்டும் தாய்மார்களுக்கு வந்து பால் வந்து நல்லா சுரக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட கழுத்து பகுதியில் வந்து சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக மரு இருக்கும். அந்த மரு மீது இந்த அம்மான் பச்சரிசியை வந்து தடவிட்டு வந்தோம் அப்படின்னா, அதாவது அந்த பாலை வச்சு தடவிட்டு வந்தோம்னா அந்த மரு வந்து உதிர்ந்துடும். தினமும் கொஞ்சோண்டு பாலை வந்து அந்த மரு மேலே வந்து வச்சு தடவிக்கிட்டே வரணும். அப்படி தடவிட்டு வந்தோம் அப்படின்னா நாளடைவில் வந்து அந்த மருக்கள் வந்து கீழே உதிர்ந்துடும். பாதங்களில் உண்டாகக்கூடிய ஆணி, உதட்டில் தோன்றக்கூடிய வெடிப்புகள், நாவில் உண்டாகக்கூடிய சிறு சிறு புண்கள், இதுக்கெல்லாம் வந்து இந்த பாலை வந்து தடவிட்டு வந்தோம்னா அந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். நம்மள நிறைய பேருக்கு நகைச்சுத்து அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அந்த நகைச்சுத்து எதனால் உருவாகுது அப்படின்னா, அந்த பூஞ்சை மற்றும் பாக்டீரியா தொற்றுனால அது வந்து உருவாகும். அந்த நகைச்சுத்தை வந்து போக்குறதுக்கு இந்த செடியை வந்து அரைச்சி நகைச்சுத்து இருக்கிற அந்த விரலை வந்து தினமும் நைட்டு வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி அப்பி அதை வந்து ஒரு ரொம்ப லேசான துணியில் வச்சு சுற்றி கட்டிடணும். கட்டிட்டு அடுத்த நாள் காலையில் அதை அவுத்துட்டு சுடுதண்ணியில் போட்டு கழுவிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த நகைச்சுத்து வந்து சரியாகும். சிவப்பு நிறமுள்ள இந்த அம்மான் பச்சரிசி செடியை எடுத்து அதை உலர வச்சு பொடியாக்கி அந்த பொடியை கல்கண்டில் 1/4 டீஸ்பூன் கலந்து அதை வந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஆண்மை பலம் வந்து அதிகமாகும். இந்த அம்மான் பச்சரிசி இலையோட துவரை இலைகளை வந்து சேர்த்து அதை துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா வயிற்றுப்புண், வாய்ப்புண் இது மாதிரி பிரச்சனைகள் வந்து சரியாகும். இந்த அம்மான் பச்சரிசி இலையை சின்ன சின்ன கட்டிகள், வீக்கங்கள் அதுக்கெலாம் வந்து பத்து மாதிரி போட்டுக்கலாம். பாதங்களில் உண்டாகக்கூடிய எரிச்சல், அரிப்புக்கு வந்து அம்மான் பச்சரிசி அந்த இலையோட மஞ்சள் சேர்த்து அரைச்சி அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு கலந்து அதை வந்து பாதங்களில் தடவுனா அதுக்கு வந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். சிவப்பு அம்மான் பச்சரிசி இலையை எடுத்து ஒரு 3 கிராம் அளவு எடுத்து அதை வந்து அரைச்சி 200 மில்லி பசும்பாலில் கலந்து 3 நாள் காலையில் மட்டும் பெரியவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அதனால் வெள்ளை, வெட்டை இது மாதிரியான நோய்கள் வந்து சரியாகும். மலச்சிக்கல் இருக்கவங்க, அப்புறம் வயிறு வந்து மந்தமாக இருக்கவங்க வந்து இந்த சிவப்பு அம்மான் பச்சரிசி சூரணத்தை 1/2 கிராம் அளவு எடுத்து அதை 100 மில்லி மோரில் கலந்து காலையிலையும் மாலையும் 2 வேளையும், அதாவது உணவுக்கு பின்னாடி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வந்து சரியாகும்.
இந்த இலைகளை வந்து அரைச்சி சர்க்கரையோடு சேர்த்து ஒரு பட்டாணி அளவு வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு வாரத்தில் வந்து இருமல், சளி, மூச்சு சம்மந்தமான நோய்கள் எல்லாமே வந்து குணமாகும். இப்போ சொன்ன மருத்துவ குறிப்புகள் எல்லாமே வந்து ஒரு பொதுவானது. இப்போ இங்கே கொடுத்த தகவல்கள் எல்லாமே வந்து இணையதளத்தின் மூலமாகவும் சித்த மருத்துவ நூல்களில் இருக்க அந்த புத்தகங்களில் இருக்க தகவல் மூலமாகவும் எடுக்கப்பட்டது. இது வந்து எல்லா நபருக்கும் ஒரே மாதிரியே அது அப்படியே சரியாக வராது. இது வந்து நபருக்கு நபர் அவங்களோட வயசு, அவங்களுக்கு இருக்க அந்த நோயோட தன்மைகள் அதுக்கேற்ற மாதிரி மாறும். இதை நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சித்த மருத்துவர்கிட்டையோ அல்லது ஆயுர்வேத மருத்துவர்கிட்டையோ வந்து ஆலோசனை கேட்டுட்டு அதை பின்பற்றி அதை செஞ்சுக்கோங்க. இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள்.